GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இன்றைய தியானத்தின் தலைப்பு கவலைக்கு கவலை. 1 பேதுரு 5:7 சொல்லுகிறது, கடவுள் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்றைய முதலாவது தியான பகுதியாக 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 10 வரையிலும் படிப்போம். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். கவலைக்கு கவலை.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராய் பயன்படுத்தும் அனைத்து ஆயுதங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது சோர்புற செய்வது என்பதை சாத்தான் கண்டுபிடித்தது. ஏனென்றால் மனிதனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும் என்று நீதிமொழிகள் 12 வசனம் 25 படிக்க முடிகிறது. பழைய ஏற்பாட்டிலோ புதிய ஏற்பாட்டிலோ எந்த பரிசுத்தவானும் இதற்கு தப்ப முடிந்ததில்லை. அப்படி இல்லை என்றால் கர்மேல் மலையில் வீர தீர சாகசம் புரிந்த தீர்க்கதரிசி எலியா மறுநாளே கோழையிலும் கோழையாய் சூறை செடியின் கீழ் படுத்து கிடந்ததை எப்படி விளக்க முடியும்? பொதுவாக தேவனுடன் கொண்ட மலையுச்சி அனுபவம் அல்லது அவரது அரசிற்காய் புரிந்த அருஞ்செயல் ஒன்றை அடுத்து சோர்வின் குப்பை மேட்டில் எறியப்படுவோம் என்பதே பலரது சாட்சி. ஏராளமான தெய்வீக வெளிப்பாடுகள் இருந்த தீர்க்கதரிசி பவுலுக்கு கூட சோர்வுகள் இருந்தது. அவரது உடலில் ஒரு முள் அவரை குத்திக் கொண்டே இருந்தது. அது மிகவும் கொடுமைப்படுத்தியதால் அதை சாத்தானின் தூதன் என்று அழைக்கிறார். 2 கொரிந்தியர் 12:7 படித்தோம். அது தன்னை விட்டு நீங்க வேண்டுமென எவ்வளவாய் விரும்பினார். அதை குறித்து ஏனோ தானோவென்று அவர் ஜெபித்து விட்டுவிடவில்லை. அது முழுவதும் நீங்கும்படி திரும்ப திரும்ப தேவனிடம் வேண்டிக் கொண்டார். ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து பவுலை விடுவிப்பதற்கு பதிலாக அதை சமாளிப்பதற்கான, அதை எதிர்கொள்வதற்கான பலத்தை தேவன் கொடுத்தார். பாடு பாடுதான், ஆனால் தேவ கிருபையால் அது கண்ணீர் களிப்பாயிற்று என்று வசனங்கள் 9-10 படிக்கிறோம். தேவன் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இது கிறிஸ்துவின் நிமித்தம், ஊழியத்து நிமித்தம் வரக்கூடிய பலவீனமாக பார்க்கப்படுகிறது. பிசாசுக்கு இது இன்னொரு தோல்வி. சோர்வின் பள்ளத்தாக்கில் புதைந்து புலம்பிக் கொண்டிராமல் வலுவிற்றிருக்கும் போது வலுவிற்றிருக்கிறேன் என்று பாடிக்கொண்டு குதித்தெழுந்தார் பவுல். அருமையானவர்களே, முந்தைய தலைமுறையினரின் வாழ்க்கை நமதை விட லகுவாயிருந்தது. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இன்று உச்ச நிலையில் உள்ளன. சாதனங்களும் சாதகங்களும் அதிகம். ஆனால் விளைவோ இறுக்கங்களும் இளைப்புகளுமே. நமது முன்னோருக்கு தெரியாத வியாதிகள் எல்லாம் இன்று சாதாரணமாகிவிட்டன. இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி தேவனுடைய பிள்ளைகளை சோர்வில் ஆழ்த்துகிறான் சாத்தான். ஆனால் நேற்றைய, இன்றைய, நாளைய பிரச்சனைகளுக்கு பதில் தரும் திருமறை தேவன் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியால் நமது கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடும்படி நமக்கு போதிக்கிறது. இல்லையேல் யாரை விழுங்கலாம் என்று அலைந்து திரிகிற பிசாசுக்கு நாம் எளிதில் இரையாகிவிட முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வையோ வேதனைகளுக்கு முடிவையோ அல்ல, நம்மால் புரிந்து கொள்ள முடியாத தெய்வீக சமாதானத்தையே ஜெபம் நமக்கு வாக்களிக்கிறது. பிலிப்பியர் 4 வசனம் 6-7 பிசாசை எதிர்த்து நிற்க தேவையான சக்தியாய் மாறுவது தேவனுக்குள்ளான இந்த மகிழ்ச்சியே. பரிசுத்தவான்கள் அனைவரும் நம்மை போலவே ஒருவேளை பாடுகளை கிறிஸ்துவின் மூலமாக ஊழியங்களின் மூலமாக சந்தித்துக் கொண்டிருப்பார்களானால் என்ற அறிவே இன்னொரு ஊக்கம். கவலை உங்களை கவலைப்படுத்துவதை நிறுத்தும் வரை கவலையை நீங்கள் கவலைப்படுத்துங்கள். சகோதரர் DGS Dinakaran அவர்கள் அவருக்கு நிகராய் பாட முடியாத ஒரு பாடல், சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, போராட சோர்ந்து போகாதே, கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ என்கிற வரிகளை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து ஒளியாயிருக்கிறீர்கள். எனவே ஒளி பெற்ற மக்களாய் வாழுங்கள் என்று எபேசியர் 5:8 நாம் படிக்க பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் முதல் 10 வசனங்களை படிக்கிறேன். இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவிலே சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாய் இருந்தது. அப்பொழுது அவருடைய சகோதரர் அவரை நோக்கி, நீர் செய்கிற கிரியைகளை உம்முடைய சீஷர்களும் பார்க்கும்படி இவ்விடம் விட்டு யூதேயாவுக்கு போம். பிரபலமாயிருக்கிற விரும்புகிற எவனும் அந்தகாரத்திலே அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான். நீர் இப்படிப்பட்டவர்களை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ எப்பொழுதோ ஆயத்தமாயிருக்கிறது. உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவர்களாய் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறபடியினாலே அது என்னை பகைக்கிறது. நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள், என் வேலை இன்னும் வராதபடியால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்றார். இவைகளை அவர்களுடனே சொல்லி பின்னும் கலிலேயாவிலேயே தங்கினார். அவருடைய சகோதரர் போன பின்பு அவர் வெளியரங்கமாய் போகாமல் அந்தரங்கமாய் பண்டிகைக்கு போனார். நாம் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு இறைவன் எதிராளி அல்ல அருமையானவர்களே. ஆனால் நித்திய வாழ்வு என்பதற்கு மேலாக அனித்திய அறிவு என்பதை வைக்க அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஆன்மீக வாழ்வற்ற ஜென்மீக அறிவு நாசமே. தேவனுக்கு முன் அஞ்சி நடப்பதாலேயே ஞானம் கிட்டுகிறது என்று நமக்கு நீதிமொழிகள் 1:7 கற்றுத்தருகிறது. வாழ்க்கையின் வழக்கமான காரியங்களில் தீர்மானம் எடுக்க நாம் பொது அறிவையும் தெரிந்த தகவல்களையும் பயன்படுத்துவதில் தவறில்லை. ஆனால் முக்கியமான காரியங்களில் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு வெறும் அறிவு சார்ந்த அரசல் பாதகமாயிருக்கும். என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று ஆண்டவர் ஏசாயா 55வது அதிகாரம் வசனங்கள் 8-9 மூலமாக நமக்கு கற்று தந்திருக்கிறார். காரியங்களை பகுத்தாராய்ந்து விவாதிப்பதில் தவறில்லை. ஆனால் நமது சிந்தனா சக்தியை மட்டுமே பயன்படுத்தி நெடுநேரம் தீர்மானத்தின் பள்ளத்தாக்கிலே இருந்துவிடக்கூடாது. வெறும் புலனறிவு இறைவனது வழிகளை புரிந்து கொள்ள போதாது. நாம் தரிசித்தோ வேறெந்த புலனறிவை கொண்டோ அல்ல, விசுவாசித்தே நடக்க வேண்டும் என்று 2 கொரிந்தியர் 5:7 நாம் கற்றுக்கொள்கிறோம். அருமையானவர்களே, அப்பொழுதுதான் நமது வழிகள் எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். நமது சொந்த புத்தியை சார்ந்திருப்பது ஆபத்து. தேவனை நமக்கு தெரியாத எதிர்காலத்திற்காய் ஆபிரகாமை போல் நம்புவது நமக்கு பாதுகாப்பு என்று எபிரேயர் 11:8 நாம் படிக்க முடிகிறது. ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் பாதுகாப்பு அதிகம் என்றும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும் என்றும் திருமறை போதிக்கின்றது என்றாலும் அளவுக்கு மீறி பிறரோடு ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பதும் நம்மை குழப்பி விடலாம். நமது உள் மனதில் ஆண்டவர் பேசுவது வேதத்திற்கு இசைவாய் அமைகிறது என்றவுடன் காரியத்தை அதோடு நிர்ணயித்து விட வேண்டும். இயேசு தமது நண்பரின் சகவாசத்தையும் சீடர்களின் ஐக்கியத்தையும் பெரிதும் மதித்தார். ஆனால் தமது பிதாவின் வழியில் செல்லாதிருக்க எவர் ஆலோசனை கொடுத்தாலும் அதை அடையாளம் காண விழிப்புடன் இருந்தார். சிலுவையற்ற மார்க்கம் ஒன்றை சிபாரிசு செய்த பேதுருவை வன்மையாய் கண்டித்தார் என்று மத்தேயு 16 வசனம் 22, 23 சொல்கிறது. பிரபலத்திற்கும் பகட்டிற்கும் அவரை உந்தி தள்ள தமது சொந்த சகோதரர் சொன்ன போதும் தந்தையானவரின் வேலையை அறிந்து திருப்பணி செய்வதின் மாட்சிமையை உணர்ந்து அமர்ந்திருந்தார் என்று யோவான் 7 வசனங்கள் 4 முதல் 6 வரையிலும் படித்தோம். அருமையானவர்களே, தங்களது நண்பரோடும் இனத்தாரோடும் கூட பேசிக்கொண்டே இருப்பதாலேயே அநேகர் அருட்பணி அழைப்பிற்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்றனர். நீங்களும் எப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்றீர்கள்? அறிவு கனிக்கு பதிலாக வாழ்வு கனியை சாப்பிட்டிருந்தால் மனிதன் பரதீசை இழந்திருக்க மாட்டானே. அன்று ஏதேன் தோட்டத்தில் நடந்த காரியத்தை போல கீழ்ப்படியாமையிலே நாம் இருக்காமல் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் அழைக்கிற அழைப்பிற்கு நாம் ஒரு காலத்தில் இருளாயிருந்த நாம் ஆண்டவரோடு இப்பொழுது இணைந்து ஒளியாய் இருக்கிறோம் என்கிற விசுவாசத்திலே ஒளி பெற்ற மக்களாய் வாழ இந்த காலை வேளையிலே ஒரு முறை கூட ஞாபகப்படுத்தப்பட்டுள்ளோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? எங்களை கிருபையாக நேசித்து வழிநடத்தி காப்பாற்றி வருகிற நல்ல தெய்வமே, நீர் எங்களை விசாரிக்கிறவரானபடியால் எங்கள் கவலைகள் எல்லாம் உம்மேல் வைத்துவிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கற்றுக்கொண்டோம் வேதத்தின் ஆதாரங்கள் மூலமாக. ஆண்டவரே, அவிசுவாசம் இல்லாமல் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். பலவீனத்திலே உங்களுடைய பலம் எங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு உம்மிடம் வந்திருக்கிறோம். நீர் யாரையும் துக்கப்படுத்துகிற தேவன் அல்ல. ஆண்டவரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், எங்களை ஆசீர்வதிக்கிறவர், எங்களை உயர்த்துகிறவர், நாங்கள் நம்பி வருகின்ற எங்கள் துருகம் என்று சொல்லி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விதமாக ஒரு ஆசீர்வாதமான காலை வேளையை உம்மோடு நாங்கள் பேச, உம்முடைய வசனத்தை தியானிக்க, அதிலே எங்களுடைய வாழ்க்கை ஒளி பெறத்தக்கதாக ஒருமுறை கூட எங்களுடைய தீபங்களை ஏற்றி விட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் ஆண்டவரே ஒளியில் நடக்கும் பிள்ளைகளாக கவலைகளை எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பாரத் உம்மையில் வைத்துவிட்டு நாங்கள் சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக தொடர்ந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. சகலத்தை உம்முடைய திருக்கரங்களே தருகிறோம். வெற்றி நாளாக ஜெயத்தின் நாளாக, சமாதானத்தின் நாளாக அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரம சத்குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.